துன்பத்தில் இருக்கிற மனிதன், ரொம்ப கவலையோடு இருக்கிற ஒரு மனிதன், நிறைய இழப்புக்களை சந்தித்த ஒரு மனிதன், இவன் ரொம்ப சோகமாக ஒரு ஒரு துக்கத்தில் இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
இவனை ப மற்ற சக மனிதர்களும் பார்த்து சரி பாவம் அவர் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் ஒரு ஞானி அவரை எப்படி பார்க்குறாரு?
முட்டாள்றான்னு நினைப்பார். ஏன்னா என்ன தண்ணி இழந்த, என்ன எத்தனை வந்து வச்சிருந்த, என்ன எத்தனை வந்து வரும்போது கோமணம் இருந்தது அவனுக்கு, அண்ணா கவர் இருந்தது அவனுக்கு, எது இருந்தது? நீ எதை எத்துன்னு வந்தீங்க வரும்போது நீ இழந்துட்டு நிற்கிறதுக்கு சொல்லுப்பா.
ஆமாம், ஒன்றும் இல்லை.
அப்போ ம ஞானி பாப்பாரு, முட்டாள்தனமாக புலம்பின்னுக்கிறியாடா, ஒன்றுமே நீ கொண்டாடல, ஜீரோவை தானேடா வந்த, ஜீரோவை தானே போக போகிற அப்படின்னு ஞானி நினைப்பார். அஞ்ஞானி என்ன நினச்சிப்பான், இன்னும் இவர் வரும்போதே மொத்தம் எத்தனை வந்த மாதிரி என்ன பில்டிங் வச்சுருந்தா தெரியுமாங்க, ஒரு எத்தனை கார் வச்சுருந்தா தெரியுமாங்கன்னுவான்.
ஆமாம்,
அப்போ அஞ்ஞானிக்கும் மெஞ்ஞானிக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான்.
வித்தியாசம் இது. ஆ
ஏன்னா எந்த மனிதனாலையும் எதையும் கொண்டு வந்ததில்லை. எந்த மனிதனாலையும் எது எதெல்லாம் எந்த எந்தன்னு சொல்கிறேன்னா ஒரு துரும்ப கூட கோமணம் கூட எடுத்துன்னு போக முடியாது. உன் உடலே எடுத்துன்னு போகலையாடா நீ, அப்புறம் இந்த உலக பொருள் எப்படி எடுத்துன்னு போவ?
ம் ம்
இறைவன் உனக்கு வாழ வழிவகுத்துக்கிறான், அதை வாழ்ந்துட்டு விட்டுட்டு போகணுமே தவிர எந்த எந்த எந்தன்னு பா மாரட்சின்னு இருக்கக்கூடாது.
ம் ம்
போச்சா போச்சு, வந்துதா வந்தது.
ம்
மூணு அடுக்கு பில்டிங் விற்றேன், காம்பவுண்ட் செவரு போடுறதுக்கு, ஆசிரமம் செவத்துக்கு.
ம்
எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, அந்த தெருவுக்கே நான் போகிறது இல்லைன்னுவாங்க. போவாத, ஏன் போகல எல்லாம் கேட்குறாங்க.
ம்
என்ன எனக்கு அந்த கவலையே கிடையாது.
ம் ம்
ஏன்னா நம்ம வரும்போது எதுவும் எத்தனை வரல, ஏதோ நம்ம முயற்சியில் கட்டணும். சரி, மொ சரியான நேரம் அமையல, விற்றோம், போயிடுச்சு,
ஆ ஆமாம்
தனியாக தானே போக போகிறோம், அவ்வளோதான். இதுதான் ஞானம். அஞ்ஞானியாக இருந்தால் பில்டிங் பாருங்க எப்படி கட்டணும் தெரியுமாங்க, அங்கேயே உட்காந்து எழுதுனுப்பான், என்ன பிரயோஜனம்?
ஆ ஆமாம் ஆமாம்.
இது அஞ்ஞானத்துக்கும் மெஞ்ஞானத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
யூடியூப்பில் ஃபோன் நம்பராக ஃபோன் போட்டு வர கேட்குறாங்க.
ஆ போச்சுங்க அப்படின்னு.
என் பில்டிங்கெல்லாம் போச்சுங்க, என்னங்க பண்ணுறது?
அதனால் எதையுமே மனிதன் கொண்டு வந்தது கிடையாது. இறைவன் வாழ நமக்கு வழிவகுத்து கொடுத்துக்கிறான், வாழ்ந்துட்டு போகணும். உரிமை கொண்டாட முடியாது.
ஆமாம்
நீ பெத்த புள்ளிய உன் உன்னால் உரிமை கொண்டாட முடியுதா சொல்லு?
ஆமாம்.
நீ கட்டின புருஷனை உரிமை கொண்டாட முடியுதா?
ம்
நீ கட்டின பொண்டாட்டியை உரிமை கொண்டாட முடியுதா? யோ போய் அவன் வேலையை பார்த்து எனக்கு தெரியும்ன்றா பொண்டாட்டி. இல்லை, எதுவுமே யாருக்குமே உரிமை கிடையாது.
ஆமாம், கண்டிப்பாக.
உரிமை உள்ள பொருள் ஒரே பொருள் உன் உயிர் உனக்கு.
ம்
அது மட்டும்தான் உனக்கு உரிமையான பொருள். மீதி உலகத்தில் எதுவுமே உனக்கு உரிமை இல்லை. நீ இருக்கிற இந்த உடம்பு உண்டா சொல்லு?
இல்லை,
உண்டுன்னா நான் ஒத்துக்கிறேன்.
எந்த என்னதான் இருந்தால் நான் ஒரு ஆயிரம் வருஷத்துக்காக இருக்கணுமே.
ஆஹா, உந்தா இது நீ செய்துட்டா குத்தணுங்கிற இல்லை, உங்க அப்பா அம்மா செய்த வீட்டுல நீ பூந்துன்னு குடும்பம் பண்ணிங்கிற இல்லையா?
இல்லையே. ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ உன் உடலே உந்து இல்லையே, இந்த உலகத்துல உந்து என்னடா இருக்குதுங்க?
ஆமாம்.
அது புரியாத முட்டாள்தனமாக பேசி கிடக்குறான். அதுக்கு என்ன பண்ணுறது? வணக்கம்பா, சொல்லு.
ஒரு சின்ன கேள்வியா
கேட்கும்போது வரும்போது சின்ன கேள்வி இருந்தால் எல்லாருமே வராங்க, அப்புறம் தான் பெருசு பெருசாக்கிடுறாங்க.
இல்லைங்கய்யா. இப்போ நம்மளோட நம்ம வந்து இப்போ நல்லது செய்கிறோம். இப்போ நீங்கள் நல்லது செய்கிறீங்க, நீங்கள் நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. திடீர்னு உங்களை நீங்கள் இறந்தோடனே உங்கள் ஆன்மா போயிடுது. நான் எவ்வளோ ஏகப்பட்ட கெடுதல் செய்கிறேன், நிறையா கெடுதல் இல்லாத அக்கிரமெல்லாம் பண்ணுறேன், நானும் இறந்துட்டேன், என்னோடய ஆன்மா போகுது. இந்த ஆன்மாலாம் எங்கேயா போய் சேரும்?
எங்கேயும் போய் சேராது, இங்கேயே தான் திருப்பி திருப்பி பிறப்பத்துன்னு சுத்தம். நான் நல்லது செய்து செத்து போயிருந்தேன்னா நான் பிறந்த உடனே பிறக்கும்போது பெரிய பணக்காரன் வீட்டில் பிறந்து சுபிட்சமாக வாழ்வேன் கார் பங்களாவோட. நீ பண்ணாத அட்டுவெல்லாம் பண்ணிட்டு பிறந்துட்டு செத்து போய் பிறந்தீங்கன்னா பெ சோத்து கூட இல்லை, பிச்சை எடுத்துக்கணும், நொண்டி கூணும் குருடுமா தெரிவேன். இவ்வளோ தான் வித்தியாசம். ரெண்டு பேரும் இங்கே தான் இருப்போம்.
அப்புறம் வேறு இதே நாட்டில் தான் பிறப்போமா, இதே நாட்டு இதே ஊரில் தான் பிறப்போமா, இல்லை வேறு வெளிநாட்டில் போய் பிறப்போமாங்க ஐயா?
எந்த நாடு நாடு நகரமெல்லாம் இந்த மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும், உருவத்துக்கு தான் தெரியும்.
தெரியும் தெரியாது.
நாடு நகரெல்லாம் ஆன்மாக்கு கிடையாது, எல்லாம் ஒரு பூமி தான். பூமிக்குள்ள இருக்கிற உயிரினத்தில் எதில் ஒன்றா போய் பொந்துங்க, புலி ஆட்டில் கூட போய் பொந்துப்பேன், அதெல்லாம் கிடையாது.
அப்போ நாடுலாம் கிடையாது, ஏதாவது ஒரு நாட்டில் பிறந்துடலாம்.
எங்கே ஒன்றா இப்போ பூமிக்குள்ளே இருக்கிற உயிரினத்தில் போவேன். அது நாடு கீடெல்லாம் இங்கே பிறந்த பிறகு வளர்ந்த பிறகு தான் தமிழ்நாடு நான் தமிழ் நானுன்றதுலாம். எங்கே வேணாலும் போவேன்.
அப்போ நீங்கள் செஞ்ச புண்ணிய காரியங்களுக்கு அது பலனை எப்படி? இந்த பூமி இந்த பூமியில தான் புண்ணியம் செஞ்சீங்க.
ஆமாம், இந்த பூமியில் தான் புண்ணியம் செய்தேன், இந்த பூமியில் தான் நான் காரில் போவேன், நீ பிச்சை எடுத்துன்னு இருப்ப ஏன் எங்கள் எதிர்வேன்.
அதான் இந்த அதாங்கய்யா, இந்த இப்போ போலி வாக்கத்தில் இப்போ நீங்கள் புண்ணியம் செஞ்சுக்கிறீங்க.
சரி,
இங்கே புண்ணியம் செஞ்சுட்டு உங்கள் ஆன்மா போனோடனே திருப்பி வேறு ஏதாவது இடத்துல போனால் அந்த புண்ணியம் உங்கள் பலனை எப்படியா நீங்கள் அடைய முடியும்?
எல் எந்த இடத்துல போனாலும் நாம் செய்த புண்ணிய பலனை நான் தான் அனுபவிக்க போகிறேன். அதுக்கு ஊருக்கு நாடெல்லாம் தேவையில்லையா?
ஆமாம், அது சுபிட்சமாக இருப்பேன்.
எங்கே போனாலும் சுபிட்சமாக இருப்பேன். நீ இந்த ஊர்லேயே பாவம் பண்ணியிருந்தா கூட இன்னொரு ஊரில் போய் பிறந்தீங்கன்னா கூட சோறு இல்லாத பிச்சை எடுத்துன்னு ஓடு ஓடா ஓட எடுத்துன்னு தெரியுவேன். அவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ ஆன்மா வந்து ஒரே பூமி தான் கணக்கு
ஒரே பூமி தான் வித்தியா. அதுக்கு நாடு தமிழ் மொ ஹிந்தி இங்கிலீஷு அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் இந்த ஊருக்கும் உறவுக்கும் உடலுக்கும் தான் உண்டு, ஆன்மாக்கு அதெல்லாம் கிடையாது.
அப்படிங்களா? சரிங்க.
சொல்லு.
அப்போ இன்னொரு இதுங்க.
வந்து ஆண்டவனிடம் நம்ம மனது வந்து செலுத்த முடியாத சூழல் இருக்குது. அப்போ அது அந்த இழப்பையே மனசு நினைச்சிட்டு இருக்கு.
சரி, அது பா பெரும்பாவம், பாவத்திலே பாவம் பெரும்பாவம். ஏன்னா இழப்பு நீ என்ன இழந்த, என்ன வச்சிருந்தே இழந்த, இழக்கிறதுக்கு நீ எதை எடுத்து இழந்த நீ?
ஒரு தாய் தந்தை இருக்கிற இழப்போ, அது நெருங்கியவங்க இழப்போ.
ஏன் தாய் தந்தையர் பிறந்தா சாவ தான் போனோம், அவன் அந்த செத்தாதான் அவன் தாய் தந்தை. அது ஒரு இழப்பா? இயற்கை. தாய் தந்தை இருக்கும்போது புள்ள செத்து போவான், இயற்கை, இழப்பு இல்லாது. ஏன்னா மரணம்ன்றது மண்ணில் வந்துக்குன்னு தான் இருக்கும். அது வயசாகி வரும், இளமையில வரும், இடை பருவத்தில் வரும், முதுமையில வரும், எப்போ வேணாலும் வரலாம். அதுக்கு என்ன தேவையோ அந்த காரியங்களை செய்துட்டு அடுத்ததுக்கு போகணுமே தவிர அது என்ன அது இழப்பு இழப்புன்னு நீ கொண்டாடும் போது வரும்போது நீ வரும்போது உங்க அப்பா அம்மா விட்டுன்னு அந்த மாதிரி இருக்குதா? எவனும் இட்டுன்னு வந்தது கிடையாது உலகத்துல. இடையில பிறந்தா அவங்க விளையாட்டு இல்லை.
அது மரணம் எல்லாருக்கும் வரும். முதுமைன்னு வந்தால் மரணம்னு ஒன்று வரும். ஒரு மரம் இருக்குது, அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அதுவே காலப்போக்கில் காஞ்சி போகுது. ஏன் என் மரம் காஞ்சி போச்சு அழுவ முடியுமா? இதெல்லாம் இயற்கை. யார் செத்தாலும் திருப்பி பிறக்க போறான். அதுல என்னம்மா போச்சு? உடல் மாதிரியே போகுது. சொக்கா போடுற மாதிரி தானே உடல், சட்டை போட்டு கைட்டி போடுற மாதிரி தான். நேற்று உங்க அப்பா முனியாண்டியா இருந்தாரு, இன்னைக்கு உங்க அப்பா கோடி சொன்னா மந்திரி ஆகுறாரு. இதெல்லாம் மாறிக்கினே இருக்கும். நிரந்தரம் எதுவுமே கிடையாது. நிரந்தரமான உன் ஆன்மாவும் தெய்வம் மட்டும்தான் நிரந்தரம். இது எல்லாம் பொய் தான், எல்லாம் சுழற்சி தான்.
அதை நம்ம மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது சார்?
ஒன்று நீ புரிய வச்சு எந்த மக்களுக்கும் புரியாது. எத்தனையோ மகான் வந்து புரிய வச்சு பார்த்தான், ஒன்றும் புரியல, அவன் சுத்திக்கின்னு போயிட்டான்.
ம்
மக்கள் புரிஞ்சுக்கினாதான் புரிஞ்சிக்க முடியுமே தவிர நீ மக்களை புரிய வச்சலான்னா மூட நம்பிக்கை அதுன்னு அர்த்தம். ஏன்னா உன் புள்ள உன் பேச்ச கேட்குமா? கேட்காது. அப்புறம் ஊர்ல இருக்கிறவங்க கேட்பானா? இது அறியாமை இல்லையா? நீ ஒரு குருவா இருந்தால், இப்ப நான் கூட இத்தனை லட்சம் பேருக்கு சொன்னேன், ஆனா எல்லாரும் எடுத்துப்பாங்களா? எடுத்துப்பாங்கன்னு நான் நம்பினேன்னா என்னோட முட்டாள் உலகத்துல யாரும் இருக்க மாட்டான். நான் நம்புறதே கிடையாது. ஆனா ஒரு குருன்ற முறையில சொல்றேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும். அவன் எடுத்துக்கினா எடுத்துக்கிட்டு எடுத்துக்கினா போட்டு எனக்கு என்ன லாபம் நஷ்டம்? அதனால உலகத்தெல்லாம் எவனாலையும் மாற்ற முடியாதுங்க. யாரும் இது வரைக்கும் மாத்தந்தாவும் கிடையாது. நீங்க உங்களை திருத்திக்குங்க, உலகத்தை திருத்தலாம் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னா உங்க மேல நிறைய ரிப்போர்ட் எனக்கு வந்துக்குது. இவர் ஆன்மீக கேள்வி கேட்கிறாரு, அங்க போய் மீன் எடுத்து வாயில விடுறாருன்னுட்டு.
வாயில விடுற.
ஆமாப்பா, வாயில விடுற, கறி எடுத்து சாப்பிட்ற, கொட்டா விட்டாண்டா. இப்படி முதல்ல உங்களை திருத்திங்க, உலகத்தை திருத்ததை விட.
அதமம் மத்தியமம்.
அதர்மம்னா தீமையை செய்யறது, மத்தியம்னா நடுநிலையா நிற்கிறது.
ஓ,
யாரையும் எது என்ன ஏதுன்னு பார்க்காத எத்தன் கவுத்தன்னு பேசுறது அதர்மம். இவங்க யாரு அவங்க யாரு, நமக்கு எதுக்கு இந்த வீணு வேலை நிற்கிறது நடுநிலை.
இதில் எது சிறந்தது சார்?
நடுநிலை சிறந்தது. ஒருத்தரை அசிங்கப்படுத்துறதால உனக்கு என்ன வரும்? ஒருத்தரை கேவலமாக நினைக்கிறதால உனக்கு என்ன வரும் சொல்லு? ஒன்னே வர போறதில்லை. நீ நினச்சிக்கிற அதை பெருமையா, ஆனால் அது அழிவுக்கு வழிவகுத்துரும். எப்பவுமே பிறரை புகழ்ந்து வாழ கற்றுக்கோ, பிறரை தாழ்த்தி உன்னை புகழ்ந்து வாழ பழகாத. அந்த பழக்கம் உன்னை எத்தனை போய் இருட்டில் தள்ளிடும்.
கடவுளை வந்து மனித உருவில் வந்து வர்ணிப்பது கிடையாது. வேதங்களில் கடவுளை வந்து மனித உருவில் வர்ணிப்பது கிடையாது.
ஆ ஆமாம்
ஆனால் கடவுளுக்கு மானிட உருவம் அலங்காரம் செய்து இந்த மாதிரி வழிபடுகிறோமே, அது ஏன், எதனால?
ஆமாம், அடையாளம் வேணுமே. கடவுள்ன்றது அடையாளம் இல்லாத பொருள். அடையாளம் இல்லாத பொருளை உங்கள்கிட்ட அது பாருங்க, அதோ கடவுள் இங்கே இருக்குதுங்கன்னு சொன்ன ஒத்துப்பியா?
அதுவும் இளமையில் ஒத்துக்க முடியுமா குழந்தைங்களுக்கு? அப்போது மனித உருவத்தில் கடவுள் இருக்குதுன்னு நான் சொன்னேன். மனித உருவத்தை அங்கே செய்து இதான் கடவுள், இது உன்னை விட உயர்ந்தது, இதான் உலகத்தையும் காப்பாற்றுது உன்னையும் காப்பாற்றும் போது தான் அதுங்களுக்கு அந்த பக்தி மேலோங்கும். அதுக்கப்புறம் தான் அது கடவுளையே நம்ப ஆரம்பிக்கும். எதுவுமே இல்லாத பிளாங்கான இடத்துல கடவுள் இருக்குதுன்னு காட்டினீங்கன்னா அது நம்ப, அது மொரட்டுத்தனம் தான் வளரும். மென்மை வேணும் பக்தி பண்ணுறவனுக்கு, பரிவு வேணும், கடவுள் மீது பாசம் வேணும்.
ம் ம்.
இந்த மூணும் இருந்தால் தான் அந்த கடவுள் என்ற பொருள் அறியும். ஆனால் எதுவுமே இல்லாத வெறும் செவுத்தை காட்டி மொரட்டுத்தனமா இதான் கடவுள், இங்கே இது கடவுள்னு சொன்னீங்கன்னா அதுக்கு மொரட்டுத்தனம் தான் வளருமே தவிர மென்மை வராது. அதுதான் இன்னைக்கு சில மதங்கள் மொரட்டுத்தனமாக போயிட்டு காரணம் அதான். ஏன்னா எதையாவது ஒரு பொருளை காட்டணும். உங்கள் அப்பா இருந்தார் இருந்தாருன்னா எப்படி இருந்தாருன்னு காட்டினா தான் தெரியும்.
ஆமாம்
அப்பா இருந்தார் அப்பா இருந்தாருன்னு சொல்லிக்கினே இருந்தா என்ன ஆகும்? மொரட்டுத்தனம் தான் வளரும். இன்னைக்கு சில மதங்கள் அப்படிதான் மொரட்டுத்தனத்தை வளர்த்துக்குச்சு. ஏன்னா எந்த உருவமும் இல்லாத வழிபடும் போது, கடவுள் உருவம் இல்லாத பொருள்னுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு உருவம் உண்டு. அதை நீ பார்க்கும்போது தெரியும். அது நீ பார்க்கும்போது அது தெரியலன்னா எந்த மகானாலையும் கடவுளுக்குதுன்னு சொல்லவே முடியாது, சொல்லவே இருக்க முடியாது. தெரியுமா?
ஆமாம் சார்.
நபிகள் நாயகம் சொல்றாரு, அல்லாஹ் வந்து எழுதி கொடுத்தாருன்னு. அவருக்கு எப்படி தெரியும் அல்லான்னிட்டு? அவருக்கு ஒரு அடையாளம் தெரிஞ்சிருந்தா தானே தெரிஞ்சிருக்கும்.
ம்
இயேசு சொல்றாரு பிதா என்னை அமிச்சாருன்றாரு. அப்போ கடவுள் அடையாளம் தெரிஞ்சுதானே அவர் சொல்லுவாரு.
ம்.
சிவாய்க்கர் சொல்றாரு சிவபெருமானே கடவுள் என்றாரு. அவர் அடையாளம் தெரிஞ்சாதானே பார்க்க முடியும். ஆனால் சராசரி மனிதனால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, மகான்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். மடா மகான்களுக்கு அவங்களுடைய காட்சிகள் உண்டு, மனிதர்களுக்கு அவங்க காட்சி கிடையாது. ஏன்னா அவங்க உலகத்தையும் உடலையும் நம்பி வாழறவங்களுக்கு இறைவனுடைய காட்சி கிடைக்காது. உயிரையும் இறைவனையும் நம்பி வாழறவங்க மட்டும்தான் இறைவனுடைய காட்சி கிடைக்கும். சொல்லுங்க,
தியானம் செய்வது முக்கியமா இல்லை கோவிலுக்கு போய் கடவுளை தரிசனம் செய்வது முக்கியமா?
கடவுளை கோவிலுக்கு போய் எப்படி தரிசனம் பண்ணுவேன், எங்கே பண்ணுவேன்?
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கோ கடவுள் கோவிலில் இருக்காருன்னு சொல்லி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது பக்தி, இது ஞானம். அது வேற, இது வேற. உன்னை தேடுறது இது, அது ஊரத்தில் தேடுறது அது, இல்லையா? கடவுள்ன்றத கோயில்லையும் ஊருங்கள்லையும் உலகமெல்லாம் சுற்றுறது கடவுள் வழிபாடு, பக்தி வழிபாடு. இங்கே வந்து உனக்குள்ளவே கடவுளுக்கிறாருன்னு தேடுறது இது ஞான வழிபாடு. அதனால இது வேற, அது வேற.
இப்போ தியானம் பண்ணி இந்த நிலையை அறிஞ்சு கொள்றவர்களும் அவங்க
தியானமெல்லாம் பண்ணவே முடியாதுங்க. ஊர்ல சும்மா புழுவின்னு திரிவான், தியானம் பண்றேன் தியானம் பண்றேன்ட்டு. தியானமெல்லாம் பண்ண முடியாது யாரும். கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதா ராத்திரில தூங்குறி, அது கூட தான் தியானம். மாடு ஆன்னு பத்தும் கிடக்குது, அது கூட தான் தியானம் பண்ணிக்குதா?
இதெல்லாம் அறியாமையில பேசுற விஷயங்கள் இது. அதை உண்மையிலேயே அந்த தியானத்துல போய் பார்த்தா தான் அதனுடைய விளைவுகள் தெரியும் இல்லையா? மாட்டுக்கு ராத்திரிக்கு கட்டிட்டு தீனி போட்டு விட்டுட்டுன்னா எருது மாட்டுக்கு அது நல்லா வைக்க துண்டு படுத்துன்னு ஆசை போட்டுக்கின்னு கண்ணு மூடின்னு தூங்கி கிடக்கும். அப்போ தியானத்தில் இருக்குது அது. ஆடு இன்னைக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டியலில் போட்டு கட்டினீங்கன்னா படுத்துக்கணும் அப்படியே கண்ணு மூடி தூங்கி நிற்கும், தியானத்தில் இருக்குதா? நாய்க்கு நல்லா ஒரு கிலோ கேக்கு வாங்கிட்டு வந்து போட்டீங்கன்னா படுத்துன்னு தூங்குது, தியானத்தில் இருக்குதா? தியானம் பண்றதுன்னா தன்னை இழக்கிறதுங்க தியானம். அது யார் தயாரா இருப்பான் அதுக்கு? அதனால இது விளையாட்டு அந்த மாதிரி தியானம் தியானம் தியானம்னு உட்கா கோயிலில் போய் கண்ணு பண்ணி உட்காந்து கோயிலில் நின்று கண்ணு பண்ணுங்கிறதுல தியானம்மா அது ஒரு விதமான மன அமைதிக்கு உட்காந்துங்கிறாங்க. தியானம் பண்ணிட்டு முடியாது அவ்வளோ சீக்கிரம். தியானம்ன்றது கடவுள்கிட்ட உன்னை ஒப்படைக்கணும். அப்போ கடவுள் யாருன்னு தெரியணும், நீ யாருன்னு தெரியணும். சும்மானா தியானம் பண்றேன் தியானம் பண்றேன்னா பண்ணிட முடியாது யாரும்.
தீய எண்ணங்களையும் தீய பழக்கங்களையும் நம்ம ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஒன்றுமே ஒழிக்க முடியாது. நீயா நினச்சி ஒழிச்சாதான் உண்டு, மற்றவங்க சொல்லி ஒழிக்க முடியாது. அது உன் உடலோட உருவாய்ப்பு ஒன்று அது. அப்போது உன்னுடைய செயலெல்லாம் நல்ல விதத்திலேயே போய்க்கின்னு இருக்கணும். போயிடுச்சுன்னா அது தானாக அழிய ஆரம்பிக்கும். அதில் போகாமல் தானாக அழியணும் அழியணும்னா ஒருபோதும் அழியாது. அது ஒரு சாக்கடையில் நல்ல பால் மாதிரி இருக்கிற தண்ணி போய் கலந்ததுன்னு சொன்னால் அது நல்லா ஆகிடும் நல்லா ஆகிடும்னா ஒருபோதும் நல்லா ஆகாது. அந்த சாக்கடையை வழி மாற்றி விடணும். சாக்கடையில் போகாத வேறு வழியில் விட்டீங்கன்னா அது நல்ல தண்ணியில் போய் கலக்கும். அது மாதிரி உன்னுடைய செயலை நல்ல செயலில் ஈடுபடுத்த படுத்திக்கணும். தர்மம் பண்ணுறது எனக்குன்னு எதுவும் கிடையாதுங்க, கடவுள் ஓணுங்க, எனக்கு மக்கள் ஓணுங்க, மக்களுக்கு தாங்க கடவுளுக்குதுன்ற எண்ணத்தை வளர்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் வரும். அதெல்லாம் வளர்க்காம நல்லா ஆயிடுங்க நல்லா ஆயிடுங்க எப்படிங்க ஆகுதுன்னா ஒருபோதும் ஆகாது. இன்னும் தீய எண்ணங்கள் வளர்ந்துக்கின்னு தான் இருக்கும்.
தியானம் செய்வது முக்கியமா இல்லை கோவிலுக்கு போய் கடவுளை தரிசனம் செய்வது முக்கியமா?
கடவுளை கோவிலுக்கு போய் எப்படி தரிசனம் பண்ணுவேன், எங்கே பண்ணுவேன்?
இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து கோ கடவுள் கோவிலில் இருக்காருன்னு சொல்லி தான் போயிட்டு இருக்காங்க.
ஆமாம், அது பக்தி, இது ஞானம். அது வேற, இது வேற. உன்னை தேடுறது இது, அது ஊரத்தில் தேடுறது அது இல்லையா? கடவுள்ன்றத கோயில்லையும் ஊருங்கள்லையும் உலகமெல்லாம் சுற்றுறது கடவுள் வழிபாடு, பக்தி வழிபாடு. இங்கே வந்து உனக்குள்ளவே கடவுளுக்கிறாருன்னு தேடுறது இது ஞான வழிபாடு. அதனால இது வேற, அது வேற.
இப்போ தியானம் பண்ணி இந்த நிலையை அறிஞ்சு கொள்வர்களும் அவங்க
தியானமெல்லாம் பண்ணவே முடியாதுங்க. ஊர்ல சும்மா புழுவின்னு திரிவான், தியானம் பண்றேன் தியானம் பண்றேன்ட்டு. தியானமெல்லாம் பண்ண முடியாது யாரும். கண்ணு மூடின்னு உட்காந்துக்கிறதா ராத்திரில தூங்குறி, அது கூட தான் தியானம். மாடு ஆன்னு பத்தும் கிடக்குது, அது கூட தான் தியானம் பண்ணிக்குதா? இதெல்லாம் அறியாமையில பேசுற விஷயங்கள் இது. அதை உண்மையிலேயே அந்த தியானத்துல போய் பார்த்தா தான் அதனுடைய விளைவுகள் தெரியும் இல்லையா? மாட்டுக்கு ராத்திரிக்கு கட்டிட்டு தீனி போட்டு விட்டுட்டுன்னா எருது மாட்டுக்கு அது நல்லா வைக்க துண்டு படுத்துன்னு ஆசை போட்டுக்கின்னு கண்ணு மூடின்னு தூங்கி கிடக்கும். அப்போ தியானத்தில் இருக்குது அது. ஆடு இன்னைக்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்து பட்டியலில் போட்டு கட்டினீங்கன்னா படுத்துக்கணும் அப்படியே கண்ணு மூடி தூங்கி நிற்கும், தியானத்தில் இருக்குதா?
நாய்க்கு நல்லா ஒரு கிலோ கேக்கு வாங்கிட்டு வந்து போட்டீங்கன்னா படுத்துன்னு தூங்குது. தியானத்தில் இருக்குதா? தியானம்ன்றதுன்னா தன்னை இழக்கிறதுங்க தியானம். அது யார் தயாராக இருப்பான் அதுக்கு? அதனால இது விளையாட்டு அந்த மாதிரி தியானம் தியானம் தியானம்னு உட்கா கோயிலில் போய் கண்ணு பண்ணி உட்காந்து கோயிலில் நின்று கண்ணு பண்ணுங்கிறதுல தியானம்மா அது ஒரு விதமான மன அமைதிக்கு உட்காந்துங்கிறாங்க. தியானம் பண்ணிட்டு முடியாது அவ்வளோ சீக்கிரம். தியானம்ன்றது கடவுள்கிட்ட உன்னை ஒப்படைக்கணும். அப்போ கடவுள் யாருன்னு தெரியணும், நீ யாருன்னு தெரியணும். சும்மானா தியானம் பண்ணுறேன் தியானம் பண்ணுறேன்னா பண்ணிட முடியாது யாரும்.
தீய எண்ணங்களையும் தீய பழக்கங்களையும் நம்ம ஒழிக்கணும்னா என்ன பண்ணணும்?
ஒன்றுமே ஒழிக்க முடியாது. நீயா நினச்சி ஒழிச்சாதான் உண்டு, மற்றவங்க சொல்லி ஒழிக்க முடியாது. அது உன் உடலோட உருவாய்ப்பு ஒன்று அது. அப்போது உன்னுடைய செயலெல்லாம் நல்ல விதத்திலேயே போய்க்கின்னு இருக்கணும். போயிடுச்சுன்னா அது தானாக அழிய ஆரம்பிக்கும். அதில் போகாமல் தானாக அழியணும் அழியணும்னா ஒருபோதும் அழியாது. அது ஒரு சாக்கடையில் நல்ல பால் மாதிரி இருக்கிற தண்ணி போய் கலந்ததுன்னு சொன்னால் அது நல்லா ஆகிடும் நல்லா ஆகிடும்னா ஒருபோதும் நல்லா ஆகாது. அந்த சாக்கடையை வழி மாற்றி விடணும். சாக்கடையில் போகாத வேறு வழியில் விட்டீங்கன்னா அது நல்ல தண்ணியில் போய் கலக்கும். அது மாதிரி உன்னுடைய செயலை நல்ல செயலில் ஈடுபடுத்த படுத்திக்கணும். தர்மம் பண்ணுறது எனக்குன்னு எதுவும் கிடையாதுங்க, கடவுள் ஓணுங்க, எனக்கு மக்கள் ஓணுங்க, மக்கள்கிட்ட தாங்க கடவுளுக்குதுன்ற எண்ணத்தை வளர்த்தீங்கன்னா நல்ல எண்ணம் வரும். அதெல்லாம் வளர்க்காம நல்லா ஆயிடுங்க நல்லா ஆயிடுங்க எப்படிங்க ஆகுறதுன்னா ஒருபோதும் ஆகாது. இன்னும் தீய எண்ணங்கள் வளர்ந்துக்கின்னு தான் இருக்கும்.
பேர் வந்து நம்ம சொல்லி கேட்டிருக்கோம். இப்ப கங்கையில போய் நீராடினா வந்து நம்மளோட பாவம்லாம் குறையும் அப்படின்னு. இது எந்த மாதிரியான விளக்கம்?
உண்மையிலே பாவம் குறையுமா? ஏன்னா இப்போ நீ வந்து ஊர்பட்ட பாவம் பண்ணிட்ட, நீ ஆடு துண் வெட்டுவ, குரு கோழி வெட்டுவ, பத்து பைசா வட்டிக்கு கொடுப்ப, நிறைய பணம் சம்பாரிச்ச.
ம். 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 ம்.
கங்கையை போய் குளிச்சின்னா பாவம் தீர்ந்துடும். திருப்பி வந்துட்டீங்கன்னா இந்த ஆடு வெட்டுறது கோழி வெட்டுறது உன் பணம் இருக்குது பாரு, அதெல்லாம் உந்துன்னு நினைக்கக்கூடாது. நினைக்கலன்னா பாவம் போவோம். ஆனால் அங்கே குளிச்சுட்டு வந்து மொத்தமாக வாரி போட்டுக்கின்னு உட்காந்துக்கிட்டீங்கன்னா எங்கே பாவம் போவோம்?
ம்.
இது வந்து ஒரு பிரம்மை.
ம்.
ராமகிருஷ்ண பரமாத்மா ரொம்ப அழகாக சொல்லுவார். அவர்கிட்ட கேட்குறாங்க உன்ன மாதிரியே தான், சாமி கங்கையில் குளிச்சா பாவம் போயிடும். ஆமாப்பா போவோம், நான் குளிச்சுட்டு வந்தேன் சாமி, நீ எப்போ கங்கையில் குளிச்ச அப்படின்றார்.
ம்.
என்ன சாமி நான் குளிச்சேன்? ஆடப்பாவி உன் பாவத்தெல்லாம் கைட்டு மத்தல எழுற மாட்டிட்டு குளிச்சுட்டு வந்து யார்த்து மாட்டின்னு வந்துட்டேன் அப்படின்றார்.
வரமா
ஏன்னா மனிதன் கங்கையில் போகிறான், இவன் எதை சாப்பிட மாட்டான். வண்டக்காய் போட்டால் குழ குழன்னு இவன் சாப்பிட மாட்டான் வீட்டில்.
விட்டுருவோம்.
அதனால ஒரு வண்டக்காய் வாங்கி அந்த கங்கை ஆற்றுல விட்டு நான் பாவத்தை விட்டுட்டுங்கன்னு.
விட்டுட்டேன்.
வண்டக்காவோட பாவம் வந்துச்சு
<laughs>
சொல்லுமா?
சரிதான்.
ஒரு கத்திரிக்காய் விடுவான், அதுவா பாவம் வந்துச்சு? நான் என்ன சொல்கிறேன், உன் உடல் பாவம் வந்துச்சு, ரெண்டு கட்டை வரல வெட்டி கங்கையில் விட்டு பாவத்தை விட்டுட்டுங்கன்னா நியாயம் இருக்குது. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லாத போய் பாவத்தை போச்சுன்னா எப்படி போவோம்? இது உன்னையே நீ ஏமாத்திக்கிற வழி இல்லையா?
சரிதான்.
அதனால பாவம் கழிஞ்சது அப்படின்றதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னா, நீ இருந்த செயல்லேருந்து மாறுபட்டு இருக்கணும்.
ம். ம். ஆமா.
நீ ஒரு நாலு பில்டிங் வச்சுங்கிற, நிறைய பாவத்தை பண்ணிட்ட. சரி, இப்போ பாவத்தை நீ ஒழிக்கணும், என்ன பண்ணணும்? நாலு பில்டிங்கை விற்று ஊருக்கோசம் செலவு பண்ணணும், நீ பிச்சை எடுக்கணும்.
ம்.
அப்போ என்ன ஆச்சு? உன் பாவத்தை, எந்த பாவத்தை எந்த உலகத்துல சம்பாரிச்சியோ அந்த உலகத்திலேயே புண்ணியத்தை செய்து பாவத்தை அழிச்சிட்டேன். நான் நான் நானா இருக்கிறேன்னு நிற்கணும். அதான் பாவத்தை அழிஞ்சது காரணம்.
ம்.
நல்லா பேசிட்டு பேசிட்டு போயிட்டேன், அங்கே இருபது பைசா வட்டி ஸ்பீடு வட்டின்னு விட்டுக்குன்னு அப்புறம் எங்கே பாவம் போகிறது சொல்லு?
ம். சுவாமி, இப்ப கங்கை பத்தி பேசிட்டு இருக்கிறதுனால நான் இன்னொரு கேக்குறேன்.
ஆ
இப்போ கங்கையில வந்து மிதக்கிற பிணங்களை வந்து அகோரிகள் சாப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். இதற்கும் இறைநிலைக்கும் என்ன சுவாமி சம்பந்தம்?
ஒரு சம்பந்தமும் கிடையாதும்மா.
ஏன் அப்படி பண்றாங்க?
அவன் அது ஒரு அமைப்புமா இந்த அகோரின்னுட்டு.
ஆ.
அவன் வந்து செத்த எரிஞ்ச பணத்தெல்லாம் பிடிங்கி துண்டுறது அவனுக்கு வேலை.
ஆமா.
கறி வேக வச்சு துண்லையா, அந்த மாதிரி அவன் எரிச்ச போனோம்.
ஆமா.
கங்கையில் எப்படின்னா ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், பார்த்துக்கிறியா நீ?
ம். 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 ம்.
பார்த்துக்கிறியா கங்கை கரையில்?
வீடியோல வீடியோல வீடியோல.
ஆ, வீடியோ நேராக பார்க்கல.
ம்.
ஒரு ட்ரே மாதிரி இருக்கும், அதில் எடுத்து பொணத்தை படுக்க வச்சுருவான், அதை கொளுத்துவான், பாதி எரியும், கங்கை நதி அங்கே போவோம்.
ஆமா. ம்.
இதில் அதில் ஒரு கிளிப்பு மாதிரி இருக்கும், அதை இழுத்து விட்டான்னா அந்த ட்ரேல பத்துங்கிற போனை எகிரி போய் க கங்கையில் ஊந்துரும்.
ஓஹோ.
அதை எரிஞ்ச மிச்சம் மீதி, அந்த மிச்சம் மீதியை அதில் இருக்கிற மீனு கீனு அது இது துண்ணு போச்சுன்னு போகும்.
ஆ. ம். ம்.
இப்போ இந்த கொரோனாவில் கங்கையே இல்லை, வெறும் போனமாக தான் இருக்குது
ம். ம்.
இல்லையா?
ம்.
எங்கே போ போவோம்? எத்தனை பொணத்தை தான் அவன் துண்ணுவான்?
சரிதான்.
துண்ணுட்டு அவனுக்கு இல்லை கொரோனா வந்துடும். அதனால அகோரியெல்லாம் பயந்தே ஓடி போட்டான்.
ஆ ஆ. சரி சரி சரி. மனிதன் இருக்கான்னு வச்சுக்கலாம். ஒருத்தனுக்கு வந்து சுத்தமா இறை நம்பிக்கையோ இறை பக்தியோ இல்லை. ஆனா வந்து பாக்குறவங்க மக்களுக்கு வந்து அன்பாவே இருக்கான், கூட இருக்கிறவங்களுக்கு அன்பு செலுத்துறான். இன்னொருவன் வந்து சாமி கிட்ட அள்ளி அள்ளி கொடுக்குறான். ஆனா ஊர்ல இருக்கிற எல்லா தவறான செயல்களும் அவன் தான் பண்றான். அப்படி இருக்கிறப்போ பாவ புண்ணியம் வந்து எப்படி கணக்காகும்
இந்த அள்ளி கொடுக்கும்போதே அவன் பாவம் பண்ண போகிறான்னு அர்த்தம்.
தெய்வத்துக்கிட்ட? ம்.
இந்த சினிமா நடிகருங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து நடிக்கிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, வீட்டுக்கு எத்துன்னு போக வேண்டியது தானே, எத்துன்னு போக வேண்டியது தானே.
ஆமா. ம். ஆமா.
உட்கார வச்சு தையல் மி ஒரு திடீர்னு ஒரு கூட்டம் போடுவாங்க, தையல் மிஷின் தரேன், நான் தாலி கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இது எதுக்கு தெரியுமா?
ம்.
அரசியலுக்கு வர போகிறாங்கன்ற அறிகுறி அது. ஏதாவது ஒரு செயலை சினிமா நடிகருங்க சினிமா துறையில் செய்கிறாங்கன்னா அவங்க பப்ளிக்கு வரப்போகிறன்றதுக்கு அறிகுறி அது.
ம்.
அப்போ தெரிஞ்சுக்கணும், ஓ இவர் அரசியலுக்கு வரப்போகிறாரு, அதனால இந்த செயல் செய்கிறாருன்னு.
ம்.
ஆனால் இந்த மூடனுங்களுக்கு அது தெரியறதில்ல. இவன் அவர் பாருங்க எவ்வளோ கொடுக்குறாரு பாருங்க அப்படின்னுவான்.
ம்.
அந்த மாதிரி எந்த செயலியுமா நீ செய்யணுன்றதுக்கு பக்தின்னு தேவையில்லை.
ம்.
நீ உலகத்துக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அதுக்கு பக்தி தான் வேணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
உன் நெஞ்சில பக்தி வந்த பிறகு தான் நீ இதை செய்யவே போற. அப்போ நீ கோயிலுக்கு போய் செய்யணுன்றதே இல்லை, நேர்மடியா செய்து.
ம்.
இப்போ நம்ம ஆசிரமம் கட்டுறதுக்கு எந்தெந்த நாட்டுல இருந்து பணம் அனுப்புறாங்க, என்ன பயன் அவங்களுக்கு?
ம். ம். ம்.
நான் யாருன்னு தெரியாது, எந்த நம்பிக்கையில் அனுப்புறாங்க? நான் பேசுகிற பேச்சு, நம்ம செய்துனுக்கிற செயல், இதை வச்சு அவங்க நம்பிக்கையோடு அனுப்புகிறாங்க.
உண்மை.
அந்த நம்பிக்கை கெடலாமா?
உண்மைதான். ம்.
அப்போ கெடுற மாதிரி நம்ம நடக்கலாமா? அப்போ நம்மளோட செயல் உண்மை, நம்ம பேசுன மாதிரி அங்கே செய்யணும்.
ம்.
அப்படி செய்யும்போது அதுக்கு கடவுள் தே தேவையில்லை, மனிதனே கடவுள் ஆயிடுவான்
ம்.
இல்லையா? அந்த மாதிரியான செயல் வேணும்.
சுவாமி, இப்போ நம்ம பெண்கள் எப்- அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க வந்து பிறந்த உடனே வந்து ஒரு ஒரு தந்தைக்கு கீழே இருக்கணும், அதுக்கப்புறம் ஒரு கணவனுக்கு கீழே இருக்கணும், சகோதரன் இருந்தால் அவனுக்கு கீழே இருக்கணும், யாரையாவது நம்பி தான் வாழணுங்கிற மாதிரியான வாழ்க்கை முறை தான் அமைத்து தரப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு என்ன காரணம்? இது சரியானது தானா?
உடல் அமைப்பு தம்மா காரணம்.
ம்.
இப்போ உனக்கு எத்தனை பசங்க?
ரெண்டு
என்ன பசங்க?
பெண் குழந்தைகள்.
ரெண்டும் பெண்ணா? என்ன வயசு?
ஆறு, நாலு.
ஆறு. இப்போ தெரியாது.
ம்.
ஒரு பதினஞ்சு பதினெட்டு வயசு ஆகி போச்சுன்னா ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு வச்சுக்கோ. பதினெட்டு வயசு பையனை, டேய் ராத்திரி ஒம்பது மணி போய் அந்த கடையில் போய் அது வாங்கிட்டு வான்னு சொல்லுவேன். அதே பதினெட்டு வயசு பொண்ணை போய் வாங்கிட்டு வர சொல்லுவியா?
யோசிப்போம் யோசிப்போம் தான்.
சொல்லுவியா? ஏன் ஒரு உருவம் தானம்மா, சொன்னா என்ன கெட்டு போகுது சொல்லு. அப்போ உன் பெத்த தாய்க்கே உனக்கு ஒரு பயம் இருக்குது. ஒரு பெண்ணை தனியாக அனுப்பலாமா, அனுப்பின ஆபத்து வருமா, ஏதாவது பிரச்சனைகள் வருமான்ற எண்ணம் உனக்கு இயற்கையாக உருவாகுது இல்லை?
ம்.
அந்த மாதிரி தகப்பனுக்கு உருவாகாதா? அது மாதிரி அண்ணனுக்கு உருவாகாதா? அது மாதிரி கணவனுக்கு உருவாகாதா? நீ செய்தா சரி, அவங்கெல்லாம் செய்தா தவறுன்னா எப்படிமா நியாயம் சொல்லு?
ம்.
பெண்ணுன்றது ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொருள். அது ஆணு மாதிரி அனாதையா சுத்துற பொருள் கிடையாது. ஏன்னா பெண்ணுடைய உடல் அமைப்பு அப்படி, அது ஒரு காந்தம் மாதிரி யாரையும் இழுக்கும்.
ம்.
அப்போ அது அங்கே ஸ்பாயில் ஆகிடும்.
ம்.
எந்த ஆணுக்காவது உத்தமி பத்தினி அப்படின்னு பேர் இருக்குதா? பெண்களுக்கு ஏன் வச்சுக்கினாங்க? ஒழுக்கத்தில் யார் யாரெல்லாம் வாழ்ந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த பேர் இல்லையா?
ம்.
எவ்வளோ ஒழுக்கமாக வாழ்ந்தாலும் ஆம்பளைக்கு அந்த பேர் கிடையாது. ஏன்னா அவனுக்கு அந்த வரமுறை ஈர்ப்பு தன்மை கிடையாது. உடல் அமைப்பு வேற, பெண்ணுக்கு உடல் அமைப்பு வேற, தோற்றங்களே வேற.
ம்.
ஆம்பளை எல்லாம் கிராப் வெட்டின்னுக்கிறான், நீ கூட கிராப் வெட்டிக்கிட்டு தானே? அப்போ உனக்குன்னு பெண்ணுக்குன்றது ஒரு அமைப்பை உண்டாக்கிற, அந்த அமைப்பு உலகத்தை ஈர்க்கும்.
ம்.
ஈர்க்கும் போது விபரீதம் ஏற்படும்.
ம்.
அதனால அந்த பெண்ணை பாதுகாக்கிறாங்க பெற்றவங்க. அதை கட்டினவனும் பாதுகாக்கிறான். அதே வந்து குறிப்பிட்ட வயசு போயிடுச்சுன்னு சொன்னா அப்புறம் விட்டுடுவான், நீ எங்கன்னா போய் சுற்றிட்டு வாழுவான், யாரும் உன்னை தொட மாட்டான்டுவான்.
ம்.
அதனால் பெண்ணுக்கு அந்த பாதுகாப்பு அவசியமா?
ம்.
அதை தவறுன்னு சொல்ல முடியாது, அதை அடிமைன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
சொல்லுமா?
ஆ, ஆ, சுவாமி, இப்போ வந்து இந்த பெண் ஆசை, பெண் மோகம், இதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
ஒன்றுமே பண்ண முடியாதுமா.
பண்ண முடியாது.
ஈர்ப்பு பொருள் அது.
ம்.
அந்த மோகம்ன்றது இல்லைன்னா உலக உற்பத்தின்னு ஒன்று இருக்காது.
ம். ம்.
அது ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது.
ம்.
அதனால் இது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மோகம் கட்டுக்குள்ளே இருக்கணும்.
ம். ம்.
கட்டை மீறும் போது அது ஆபத்தை உண்டாக்கும்.
ம். ஆ, சுவாமி, இப்போ சில போது வந்து நமக்கு தெரியும் இது வந்து செய்தா தவறு, இது செஞ்சா பாவம்னு. ஆனா நம்ம சூழ்நிலைகளால தள்ளப்பட்டு சில செயல்களை செஞ்சிடுறோம், அது பாவ செயல்கள்னு தெரிஞ்சும். ஆனா நம்ம மனசு அதை ஏத்துக்கிறது இல்ல. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லயும் நம்மளுக்கு பாவங்கள் வந்து சேருமா?
பாவம்தான், பாவம்தான். எப்போ எப்படி செய்தாலும் பாவம் பாவம்தான். பாவம்னு ஒன்று உன்னுடைய மனசுக்கு எப்போ பட்டுச்சோ அது பாவம்தான்.
ம்.
ஏன்னா உண்மையாக நல்லவனாக இருக்கிறவன் எந்த நிலையிலையும் அந்த தவறை பண்ண மாட்டான். எவ்வளோ துன்பம் வந்தாலும் வரட்டும் அப்படின்னு நிற்பானே தவிர அந்த பாவ செயலுக்கு ஈடுபட்டுற மாட்டான். ஈடுபட்டுட்டான்னா அவன் மனம் பலவீனமாகுதுன்னு அர்த்தம்.
ம். சுவாமி, இந்த க கொரோனா டைம்ங்கிறதுனால இதை நான் கேட்குறேன். கொரோனா காலம், இந்த கொரோனாவோட தாக்கம் நமக்கு ஏதாவது வாழ்க்கை தத்துவங்களை கற்றுக் கொடுத்துருக்கா?
ஒரு வாழ்க்கை தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கலம்மா. அது கோ கோ சாவாங்கன்றது தான் கற்றுக் கொடுத்துக்குது. அது நான் வந்தால் பிடிப்பேன், சாவடிப்பேன் அப்படின்னு கற்றுக் கொடுத்துக்குது. அதனுடைய விளைவு என்னன்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்றத கற்றுக் கொடுத்துக்குது. எல்லாரும் ஊசி போட்டுக்கிட்டோம், எல்லாரும் பாது அதாம்மா எல்லாரும் ஊசி போட்டுக்கிட்டோம்.
அதை சொல்லிடுங்க நீங்களே, ஊசி போட்டுக்க சொல்லி இன்னும் பயந்துட்டு இருக்காங்க.
ஊசி போட்டுக்கிட்டால் தப்பு இல்லை, அது ஒன்று சேஃப்டி தானே அது. அந்த ஊசியை போட்டுக்குங்க. கூடுமானாலும் கூட்டத்தோடு இணையாமல் தனித்து இருக்க பழகுங்க, அது உங்களுக்கு ஆபத்தை தராது.
ம். ம்.
இந்த எல்லாத்த விட இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
சரி
அது ரொம்ப முக்கியம். அதை பண்ண தெரிஞ்சவங்க பண்ணுங்க. யாராவது இல்லை உங்கள் பக்கத்துலேயே குருமார்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட போய் கேட்டு கூட செய்யுங்க, தவறு ஒன்றும் இல்லை.
சரி.
ஏன்னா உடலை சூடாக வச்சுக்கோங்க எப்பவுமே. அதனால தான் அவங்க சொல்கிறது அந்த கோல்டு ஆகிடக்கூடாதுன்னு தான் ஏசியில் போகாதீங்க, ஏசி போட்டுக்காதீங்கன்னு சொல்கிறது காரணமே அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஏசி போட்டால் அந்த உடலினுடைய சூடு குறைஞ்சிடும், சூடு குறைஞ்சா அதனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக போயிடும். அதனால் உடல் சூட்லேயே வச்சுக்கோங்க.
சரி சரி.